அனைவருக்கும் வணக்கம். அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோட நடவடிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நேர்மையா இருக்கு. இவங்களுடைய விசாரணை அப்படிங்கிறது இந்த gnanasekaranக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க, எந்தெந்த குற்றவாளிகள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத சீக்கிரம் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்லே நிறைய வீடியோ பேசியிருந்தோம். பட் இப்போ இந்த எஸ்ஐடி டீமோட அவங்களுடைய விசாரணை மேலே சந்தேகத்தை எழுப்புற மாதிரி நிறைய ஆதாரங்கள், நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா அடுத்தடுத்த நாள் வந்து வெளியில வந்துகிட்டே இருக்கு. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன் எஸ்ஐடி மேலேயே சந்தேகங்கள் வருது அப்படிங்கிறதான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேஸ் சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட்ல அந்த விசாரணை அப்படிங்கிறது நடந்தது. சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த குற்றவாளிகள் இந்த விஷயத்தெல்லாம் பத்தி பேசினதை விட இந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு அப்படிங்கிற விஷயத்தை பத்தி ரொம்ப கோவமா ஒரு கண்டனத்துக்குரிய விஷயமா இதை எடுத்து பேசியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு, அது வந்து கேர்லெஸ் மிஸ்டேக்கால ஏதோ ஒரு அதிகாரியோட தவறால லீக் ஆயிருக்கலாம், இல்ல திட்டமிட்டு இந்த எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்கலாம். எப்படி லீக் ஆயிருந்தாலும் அதை இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து கண்டுபிடிச்சி அந்த லீக் ஆவதுக்கு யாரெல்லாம் காரணமா இருந்தாங்களோ, ஒரு இன்ஸ்பெக்டரோ இல்லை ஒரு எஸ்ஐயோ இல்லை ஒரு ரைட்டரோ யார் யாரெல்லாம் காரணமா இருந்தாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுடைய அந்த மாத சம்பளம் இருக்குல்ல, ஸோ அதுலேருந்து பணத்தை பிடிச்சி பிடிச்சி ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து காம்பன்சேஷனாக கொடுக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டிருந்தாங்க. ஸோ அந்த வேலையை இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு தான் இந்த சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த உத்தரவு வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து இங்க இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளை விசாரிப்பாங்க. அவங்கள விசாரிச்சு இதுல யாரு யாரு காரணமா இருந்தாங்க, எப்படி இந்த எஃப்ஐஆர் வந்து வெளியாச்சு, ஸோ அதுக்கு யார் காரணமா இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த இவங்க கண்டுபிடிப்பாங்க. ஸோ சீக்கிரம் அந்த விஷயத்தை வெளியில கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். பட் இப்போ விசாரணை அப்படிங்கிறது எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, போலீஸ் அதிகாரிகள் அந்த எஃப்ஐஆர் வெளியாவதற்கு காரணமா இருந்திருப்பாங்கல்ல, ஸோ அவங்க அவங்க பக்கம் இந்த விசாரணை அப்படிங்கிறது போகவே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த எஃப்ஐஆரை வந்து டவுன்லோட் பண்ணவங்க, டவுன்லோட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணவங்க, ஸோ அதை மீடியாவில் வந்து பப்ளிஷ் பண்ணவங்க அப்படின்னு இருப்பாங்கல்ல, இந்த பத்திரிகையாளர்கள் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கள சுத்தி சுத்தி இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரணை மட்டும் செய்யல, கிட்டத்தட்ட ஒரு ஹராஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, துன்புறுத்திட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா கூப்பிட்டு மிரட்டுறது, போனை வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாம புடுங்கி வச்சுக்கிறது, திரும்ப கொடுக்காம இருக்கிறது. ஒரு பத்திரிகையாளர் ஒரு சேனல்ல வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவருடைய போன் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் இருக்கு அப்படின்னா அதை புடுங்கி வச்சுக்கிட்டா அவர் அந்த போனை திரும்ப வாங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். ஸோ அதை மாதிரி தொடர்ச்சியா பத்திரிகையாளர்களை மிரட்டுற மாதிரி இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோட அந்த நடவடிக்கை அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. இவங்க சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்க, எப்படி லீக் ஆச்சோ, யார் லீக் பண்ணாங்களோ அவங்கள அந்த அதிகாரிகளை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கி நீங்க அந்த பெண்ணுக்கு விக்டிமுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் விசாரணை அப்படிங்கிறது அந்த பக்கம் போகவே கிடையாது. கீழே அதை ஷேர் பண்ணவன், அதான் சொல்லல, அந்த பெரிய திருடங்களெல்லாம் விட்டுட்டு கீழே அதை சும்மா அந்த பக்கம் கிராஸ் பண்ணாங்கல்ல, எனக்கு வாட்ஸ்அப்ல வந்தது அப்படின்னு ஷேர் பண்ணாங்கல்ல, ஸோ அவங்க கிட்ட இவங்களுடைய நடவடிக்கை கோபம் அப்படிங்கிறதெல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. ஏன் அந்த இடத்துக்கு விசாரணைக்கு போகவே மாட்டேங்கிறாங்க, காவல்துறையை நெருங்கி ஏன் விசாரணைக்கே போக மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ பத்திரிகையாளர்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க, முந்தா நாள் வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறத நடத்தினாங்க. சென்னை பத்திரிகையாளர்கள் மன்றம் அவங்க சார்பில் இருந்து இதை மாதிரி பத்திரிகையாளர்களை வந்து இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து துன்புறுத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க, போனை பிடிங்கிறாங்க, மிரட்டுறாங்க, ஃபேமிலி ஃபேமிலியை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறத பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்துல இந்த இன்வெஸ்டிகேஷன் டீமோட அந்த நடவடிக்கை அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தத்துக்கு ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. காவல்துறை இவங்களும் காவல்துறை தான், பட் இவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இங்க கொடுக்கப்பட்டு இவங்க சரியா விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே இவங்க கையில உயர்நீதிமன்றம் வந்து இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. பட் அவங்க காவல்துறையும் காவல்துறையும் நண்பன் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை காவல்துறையை டச் பண்ணாமலே விசாரிக்கிறது அப்படிங்கிறது பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இவங்க காவல்துறையை விசாரிச்சா மட்டும்தான் இதுல யார் இந்த எஃப்ஐஆர் லீக் ஆவதற்கு யார் காரணமா இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்க முடியும். பட் அதை நோக்கி இவங்க போகல. பட் நீதிமன்றம் திரும்ப சுப்ரீம் கோர்ட்ல இந்த பெட்டிஷன் வந்து விசாரணைக்கு வந்தது அப்படின்னா அப்போ இந்த விஷயத்துல நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததா என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த கேஸை பத்தி விசாரிக்கிறாங்கல்ல, இதுல இருக்கிறதுலயே ஒரு முக்கியமான இந்த கேஸ்ல ஒரு முக்கியமான இடம் அப்படின்னா சைபர் கிரைம் தான். ஏன்னா அந்த ஃபோன் கால்ஸை வச்சு தான் இந்த கேஸை வந்து கண்டுபிடிக்கவே முடியும். யார் யார் யார்கிட்ட பேசினாங்க, என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த அதை வச்சு தான் கண்டுபிடிக்கவே முடியும். அப்படி இந்த கேஸ்ல சைபர் கிரைம் டிஎஸ்பியா இருந்த ராகவேந்திரா ரவி அவர்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்து இந்த கேஸ்ல வந்து அழுத்தம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ்ல இருந்தே விலகுனது நமக்கு தெரியும். இந்த இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படின்னா மூணு ஐபிஎஸ் பெண் அதிகாரிகளை கொண்ட அந்த டீமை வந்து ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு கீழே வந்து தமிழ்நாட்டு காவல்துறையில இருக்கக்கூடிய நிறைய பேர் இப்ப சைபர் கிரைம்ல இருந்தோ இல்ல மற்ற போலீஸ் அதிகாரிகளோ இருப்பாங்க. ஸோ அதுல ஒரு நபரா இருந்தவங்க தான் இந்த ராகவேந்திரா ரவி. அவங்க வந்து என்ன காரணத்தை சொல்லிட்டு வெளியேறினாங்க அப்படின்னா, அவங்க வந்து டிஜிபி கிட்ட அவங்களுடைய விலகல் அந்த கடிதம் கொடுத்தது அப்படிங்கிறது வேற காரணம். எனக்கு வந்து குடும்பத்துல அதாவது உடம்பு சரியில்லாம இருக்காங்க ஃபேமிலி மெம்பர், ஸோ அதுக்காக வந்து நான் இந்த கேஸை விட்டு வில விலகுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் வெளிப்படையா தெரியக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த கேஸ்ல வந்து என்னை வந்து நே நேரா நேர்மையா வந்து என்னை வந்து சரியா செயல்பட விட மாட்டேங்கிறாங்க, இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து என்னை செயல்பட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த டிஎஸ்பி வந்து விலகியிருந்தாங்க. ஒன்று இந்த ரெண்டே ஆப்ஷன் தான் இதுல. ஒன்று என்னன்னா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து நேர்மையா நடந்துக்கணும், இந்த அதிகாரி வந்து நேர்மை இல்லாம நடந்த நடந்ததுனால கோவப்பட்டு விலகி இருக்கணும். இல்ல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து தவறா நடந்திருக்கணும், இந்த அதிகாரி வந்து அதை பார்த்து கோவப்பட்டு என்ன இவங்க இப்படி தவறா நடந்துக்கிறாங்க, நான் நேர்மையா தான் நடந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகி இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த அதிகாரி வந்து வெளிப்படையா நான் இதை விட்டு விலகுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு விடுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோட அந்த நடவடிக்கை மேல அந்த விஷயத்துல வந்து ஒரு பெரிய சந்தேகம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இல்லாததுனால தான் வெளிப்படையா இவங்க வந்து இதை மாதிரி சொல்லிட்டு விலகி விலக முடிஞ்சிருக்கு. ஏன்னா இதுல வந்து இந்த கேஸ்ல சைபர் கிரைம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த அந்த டிஎஸ்பி நினைச்சா மட்டும்தான் அந்த gnanasekaran அக்யூஸ்ட் இருக்கான்ல, அவன் வந்து அவனுடைய ஃபோன் வந்து அந்த டைம்ல அந்த சம்பவம் நடந்த டைம்ல ஃபிளைட் மோட்ல இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அவன் சாருக்கு பேசினா, அந்த சாருங்கிற நபருக்கு பேசினா அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவன் யார்கிட்ட அந்த இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி யார் யார்கிட்ட பேசினா, எந்த அதிகாரிகள் வந்து அவங்க கூட பேசிட்டு இருந்தாங்க, எந்த அரசியல்வாதிகள் வந்து அவங்க கூட பேசிட்டு இருந்தாங்க, அவன் எப்படி அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள வந்தான், இங்க இருந்து இன்கமிங் கால் போயிட்டு வந்தானா இல்ல அவனா கண்டுபிடிச்சு வந்தானா, இந்த சம்பவத்தை முடிச்சுட்டு அவன் யார்கிட்ட பேசினா, அடுத்த நாள் யார்கிட்ட பேசினா, அவன் ஸ்டேஷனுக்கு அவனை ஃபர்ஸ்ட் நாள் வந்து கைது பண்ணி இருபத்தி நாலாம் தேதி நைட்டு வந்து ஃபர்ஸ்ட் டைம் கைது பண்ணி உள்ள கூப்பிட்டு வந்தப்போ யார் கால் பண்ணி அவனுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி அவனை வந்து திரும்ப வெளியில கூப்பிட்டு போனாங்க இப்படின்னு ஆயிரம் விஷயம். இது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கணும் அப்படின்னா சைபர் கிரைம் நினைச்சா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அவங்க அவன் gnanasekaran இல்ல சந்தேகத்துக்குரிய போலீஸ் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அவங்களுடைய மொபைல் டேட்டாஸ், சிடிஆர் எல்லாத்தையும் எடுத்தாதான், கால் டீடைல் ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்தா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கிய பொறுப்புல இருந்த டிஎஸ்பி வந்து இந்த கேஸ்லேருந்து நான் விலகுறேன், எஸ்ஐடி வந்து என்ன சரியா செயல்பட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி விலகுறாங்க அப்படின்னா எஸ்ஐடி இந்த வழக்குல எதை நோக்கி நகர்ந்து போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஆரம்பத்துல இந்த எஸ்ஐடி வந்து ரொம்ப சரியா போயிட்டு இருக்காங்க, ரொம்ப அதிரடியா நிறைய விஷயங்களை செஞ்சாங்க, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவா நிறைய விஷயங்களை கொண்டு வந்தாங்க அப்படின்லாம் நம்ம பேசணும். பட் அதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமா இருந்தாலுமே ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது உருவாகும்ல. ஆரம்பத்துல ரொம்ப அதிரடியா யார் எது சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நான் துணையா நிப்பேன் அப்படின்னு நின்னாங்க, தப்பு இல்லை. பட் அதுக்கப்புறம் ஒரு அழுத்தம் அப்படி ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் சொல்லுவாங்க இதை மாதிரி நடந்துக்கோங்க, இதுல இவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு, அடுத்து இன்னொரு ஆள் சொல்லுவாங்க, அதை தாண்டி இன்னும் மேல இருக்கிறவங்க சொல்றப்போ தொடர்ச்சியா அந்த அழுத்தம் அப்படிங்கிறது இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு வரும் தான். ஸோ இப்போ அவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த நடவடிக்கையிலேயே ஒரு பெரிய அழுத்தத்துக்கு மத்தியில இந்த கேஸை வந்து அப்படியே டைல்யூட் பண்ணி மறக்கடிக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு இந்த எஸ்ஐ டீமே நகர்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. என்னதான் அழுத்தம் வந்தாலும், என்னதான் சுத்தி யார் என்ன சொன்னாலும், ஆனா இந்த இந்த போலீஸ் அதிகாரிகள், இந்த விசாரணை குழுவில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பெண் பாதிக்கப்பட்டாங்க, அந்த விஷயத்துல நாம எப்படியாவது உண்மையை கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க நினைக்க வேணாம். பட் அவங்களுடைய பதவிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, ஸோ அதை செய்யணும்ல, ஸோ அதை செய்யறாங்களா என்ன பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். இதை பத்தின அடுத்த அப்டேட் எப்போ சரியா நமக்கு தெரிய வரும், இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இதுல வந்து எந்த அளவுக்கு இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுல குறியா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நாம எப்போ தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா பிப்ரவரி ஏழாம் தேதியோட இந்த gnanasekaran இருக்கான்ல, அவனுக்கு ஜுடிஷியல் கஸ்டடி அப்படிங்கிறது முடியுது. ஸோ அன்னைக்கு இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்ன பண்ண போறாங்க, திரும்ப போலீஸ் கஸ்டடியில எடுத்து இவனை விசாரிக்க போறாங்களா, அந்த சாரை நோக்கி இவங்களுடைய பயணம் இருக்குமா அப்படிங்கிறது தான் நமக்கு இப்போ இந்த கேஸ்ல இருக்கக்கூடிய பெரிய கேள்விக்குரிய ஒரு விஷயம்.
இப்போ கடைசியா ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த gnanasekaran இருக்கான்ல, இப்போ அவன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருப்பான் சொல்லுங்க? என்ன என்னை ஜெயிலில் தள்ளிட்டேன்னு நினைக்கிறீங்களா? ஜெயிலில் இருந்தாலுமே நான் என்ன வேணாலும் பண்ண முடியும். பாத்தீங்களா, ஜுடிஷியல் கஸ்டடிக்குள்ள வந்துட்டேன். போலீஸ் கஸ்டடியில இருந்தேன், ஒரு மயக்கம் தலைவலின்னு சொல்லிட்டு திரும்ப ஹாஸ்பிட்டல் போனேன், திரும்ப ஜுடிஷியல் கஸ்டடி வந்துட்டேன். இப்போ இந்த கேஸ்ல இருந்த டிஎஸ்பியே விலகி இருக்காரு. ஸோ அப்படின்னா நான் கெத்து தான்ப்பா அப்படின்னு தான் இன்னும் இந்த gnanasekaran ஜெயிலுக்குள்ள இருந்தாலுமே நினைச்சிட்டு இருப்பான். ஏன்னா அவன் நினைக்கிற மாதிரி தானே இந்த கேஸ்ல எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்போ ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ பிப்ரவரி ஏழு என்ன நடக்குது, கோர்ட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்து இந்த கேஸ்ல வர அப்டேட்ஸை வச்சு நம்ம பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.